Friends, welcome back to my channel Jimkatti. இன்றைக்கி வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு தகவலோடு தான் வந்திருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு அதோட என்ன சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறத வந்து முழுமையாக புரிஞ்சுக்கொள்ள முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டு கேஸ் சிலிண்டர் வச்சுருக்கிறவங்களுக்கு ஒரு happy news வந்து வந்திருக்குங்க. ஐஓசி வந்து ஒரு குட் நியூஸ் வந்து சொல்லியிருக்காங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பதிவில் பார்க்க போகிறோம். வீடுகளில் வந்து ரெண்டு கேஸ் வந்து பயன்படுத்துகிறவங்களுக்கு இந்தியன் ஆயில் நிறுவனம் வந்து ஒரு முக்கிய அறிவிப்பு ஒன்று வந்து வெளியிட்டிருக்கு. இது இல்லத்தரசிகளுக்கும் வாடிக்கையாளர்களுக்கும் வந்து மிகுந்த மகிழ்ச்சியும் நம்பிக்கையும் தந்து கொன்று கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படி என்ன தான் ஆச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, பொதுத்துறையை சேர்ந்த இந்தியன் ஆயில் நிறுவனம் வந்து நுகர்வோர்களோட வசதிக்காகவும் நன்மைக்காகவும் பல்வேறு அறிவிப்புகளையும் சலுகைகளையும் வந்து அறிவித்தபடியே வந்து இருக்குது. வீடுகளுக்கு பார்த்திங்க அப்படின்னா பதினாலு புள்ளி இருபது கிலோ எடையுள்ள வணிக பயன்பாட்டிற்கும் வந்து பத்தொம்போது கிலோ எடையுள்ள சமையல் கேஸ் சிலிண்டர்களை வந்து இந்த நிறுவனம் வந்து விற்பனை செஞ்சுட்டு வராங்க. மேலும் வீடுகளுக்கான ரெகுலேட்டர் ரப்பர் குழாய் இந்தியன் ஆயில் நிறுவனமே வந்து விற்பனை செய்யுது. வணிக சிலிண்டருக்கும் புதிய ரெகுலேட்டரில் வந்து இந்த நிறுவனம் வந்து அறிமுகப்படுத்தியிருக்கு. அதுபோல் ஆண்டுக்கு ஒரு முறை வந்து கேஸ் சிலிண்டர் ரப்பர் குழாய்களை வந்து நுகர்வோர்கள் வந்து மாற்றணும். ஆனால் வந்து பலரும் வந்து அந்த ரப்பர் குழாயை வந்து மாற்றுறதே இல்லை. இப்படி ரப்பர் குழாய்களை மாற்ற வேண்டிய கஸ்டமர்களோட விவரம் கேஸ் சிலிண்டர் ஏஜென்சிட்ட வந்து இருக்குமா எப்போவுமே. எனவே வந்து அவங்களோட தொடர்பு கொண்டு ரப்பர் குழாயை வந்து மறுபடியும் வந்து ஐஓசி வந்து அறிவித்து அறிவித்து வந்து ஒன்று வந்து வெளியிட்டிருக்கு. இந்தியன் ஆயில் நிறுவனம் வந்து மேலும் வந்து எண்ணெய் நிறுவனங்கள் வீடுகளுக்கு வந்து ஒரு சிலிண்டர், இரண்டு சிலிண்டர் என்ற பிரிவில் வந்து சிலிண்டர் இணைப்புகளை வந்து வழங்கி வர்றாங்க. வீட்டு உபயோகத்திற்கு வந்து பலரும் வந்து ரெண்டு சிலிண்டர் இணைப்புகளை வந்து பெற்றிருக்கின்றனர் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்நிலையில் வந்து கூட்டுறவு பண்டக சாலைகள் இருக்குல்ல, கேஸ் ஏஜென்சிகளில் வந்து ரெண்டு சிலிண்டர் இணைப்பு வழங்குறதுக்கு வந்து மறுக்கிறதா வந்து சில நாட்களுக்கு வந்து புகார் வந்து எழுந்துட்டுருக்காங்க. அதாவது எங்கள்கிட்ட வந்து மாற்று சிலிண்டர் ஒரு சிலிண்டர் இணைப்பு மட்டுமே வழங்கப்படும், இல்லாவிட்டேன்னா தனியார் ஏஜென்சிகளில் வந்து கேஸ் இணைப்பு ரெண்டு சிலிண்டர் இணைப்பை வந்து பெற்றுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சிலர் வந்து சொல்லிடுறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வந்து பரவிட்டுருக்கு. கூட்டுறவு பண்டக சாலைகளை வந்து வீடுகளுக்கு வந்து ரெண்டு சமையல் கேஸ் சிலிண்டர் இணைப்பு வந்து வழங்கப்படுறதில்ல அப்படிங்கிற புகார் வந்து கிளம்பியதை அடுத்து இந்த இந்தியன் ஆயில் நிறுவனம் வந்து தற்போது ஒரு விளக்கம் ஒன்று வந்து கொடுத்துருக்கு. இதில் வந்து என்ன அப்படின்னா, அனைத்து வாடிக்கையாளர்களுக்கும் வந்து ரெண்டு கேஸ் சிலிண்டர் இணைப்பு வந்து வழங்கப்பட்டு வருது. இந்த வருடத்தில் மட்டும் இது வரைக்கும் வந்து திருவல்லிக்கேணி நகர கூட்டுறவு சங்கத்தின் ஏஜென்சி, அதாவது அந்த கேஸ் ஏஜென்சிங்க மூலிமா வந்து பார்த்திங்க அப்படின்னா சென்னையில் எண்பத்தி எட்டு இரு சிலிண்டர்கள் இணைப்புகள் வந்து வழங்கப்பட்டிருக்கதாகவும் சொல்கிறாங்க. சென்னை நகர் முழுவதுமாகவே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்தியன் ஆயில் கேஸ் வந்து ஏஜென்சிகள் இருக்காங்கல்ல, அவங்க வந்து வாடிக்கையாளர்களுக்கு சேவையை வந்து வழங்கி வராங்க. வாடிக்கையாளர் சேவையில் வந்து சிறந்து விளங்கி எந்த ஒரு குறைகளையும் வந்து உடனடியாக வந்து தீர்வு காணும் வகையில் வந்து செயல்படுறதாகவும் சொல்கிறாங்க. வாடிக்கையாளர்கள் வந்து உங்களோட புகார்களை வந்து தெரிவிக்கலாம், கட்டணமில்லா தொலைபேசி நம்பரில் வந்து நீங்கள் வந்து இதை வந்து தெரிவிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சென்னை அலுவலகத்தில் இருக்கிறவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா வாடிக்கையாளர் மையத்தை வந்து அந்த பர்டிகுலர் நம்பர்லேயும் வந்து நீங்கள் வந்து தொடர்பு கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை தவிர வந்து வாடிக்கையாளர்கள் வந்து கருத்து மற்றும் புகார்களுக்கான பதிவேடு அனைத்தையுமே வந்து கேஜ் கேஸ் ஏஜென்சிகள் வந்து பார்த்து பார்த்திங்கன்னா கிடைக்கிது அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே வந்து இந்தியன் ஆயில் அதிகாரிகளை வந்து தொடர்பு விவரங்களும் வந்து இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஐஓசியோட இந்த அறிவிப்பானது வாடிக்கையாளர்களுக்கு வந்து மகிழ்ச்சியும் நிம்மதியையும் வந்து தந்து வருது அப்படின்னு சொல்கிறாங்க. சிலிண்டர் இணைப்பு வந்து இனிமேல் வாங்குறது வந்து ரொம்ப ஈஸிங்க. அதை வந்து நீங்கள் டேரெக்டாக வந்து இந்தியன் ஆயில் ஆஃபீஸில் வந்து நீங்கள் வந்து கா கான்டாக்ட் பண்ணி வாங்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாகவே வந்து கிடச்சிரும் அப்படின்னு சொல்லியும் சொல்கிறாங்க. அதனால் வந்து இனிமேல் ஒரு சிலிண்டர் தான் கொடுப்பாங்க அப்படின்னா நீங்கள் வந்து புகார்கள் வந்து தெரிவிக்கலாம் அப்படிங்கிறதும் இந்த பதிவில் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த பதிவு வந்து மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். மேலும் மேலும் இது போன்ற பதிவுகளுக்கு என்னோடய சேனலை வந்து தொடர்ந்து பாருங்கள். நன்றி மக்களே.